சகோதரர் சிற்றரசு அவர்களே, சிறுபான்மை நல உரிமை பிரிவு தலைவர் அண்ணன் மைதீன் கான் மைதீன் கான் அவர்களே, நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு செயலாளர் தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினருமான மருத்துவர் ஜுபேர் கான் அவர்களே, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்துடைய தலைவர் அண்ணன் துறைமுகம் காஜா அவர்களே, தமிழ்நாடு அரசு அவர்களே, ஷியா பிரிவினுடைய தமிழ்நாடு அரசு தலைமை ஹாஜி மேலா மௌலானா குலாம் முகமது மெஹந்தி கான் அவர்களே, திரு மதன் மோகன் அவர்களே, அண்ணன் திரு காமராஜ் அவர்களே, சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவினுடைய துணைத் தலைவர் அண்ணன் திரு ஜோசப் ராஜ் அவர்களே, இணை செயலாளர் சகோதரர் ஜெரால்ட் அவர்களே, துணை செயலாளர்கள் திரு ஷேக் அப்துல்லா, திரு விஜயகுமார், அக்கா முனவர் ஜான், திரு அடையார் ஷஃபீல், திரு ரஃபி அகமது, திரு ஷாகுல் அகமது, திரு அன்பலி அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் திரு ரஹமதுல்லா உள்ளிட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவுடைய நிர்வாகிகளே, சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பாக நடைபெறுகின்ற இந்த புனித ரம்லான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த விழாவினுடைய தலைப்பை மிகச் சிறப்பாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. பேரன்பின் பெருவிழா என்று இதற்கு தலைப்பு வச்சிருக்கிறீங்க. அதற்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய புனித ரம்லான் பெருநாள் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அடிக்கடி சொல்வதுண்டு, நம்முடைய சகோதரர் சுபேர்கான் அவர்கள் சொன்னார்கள், ஒரே ஒரு முறைதான் தேதி கேட்டேன், உடனே வந்து விட்டார் அப்படின்னு. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, என்னுடைய பொது வாழ்விலே அரசியல் வாழ்விலே எடுத்து வை கால் வைத்தவுடன் முதன் முதலாக கைதானது எப்பொழுதுமே நான் பெருமையாக சொல்வதுண்டு, இஸ்லாமிய மக்களுக்காக எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வந்த சிஏஏ குடியுரிமை திருத்த சட்ட நகலை கிழித்து எறிந்துவிட்டுதான் முதன் முதலில் என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே நான் அடியெடுத்து வைத்தேன். நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கின்ற பொழுது நாம் அனைவருக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். மனிதர்கள் எல்லோரையும் சமமாக நடத்த வேண்டும். நமக்குள்ள எந்த பேதமும் இருக்கக்கூடாது. ஏழை எளிய மக்களுக்கு எந்த நேரத்திலும் உதவ வேண்டும். நபிகள் நாயகம் சொன்ன அந்த கருத்தை தான், அதே கருத்தை தான் பின்பற்றி நம்முடைய திராவிட இயக்கமும் தோன்றியது. பேதமில்லா வாழ்வை தமிழர்களுக்காக ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டதுதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். கழகம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து நம்முடைய இஸ்லாமியமும் இஸ்லாமிய பெருமக்களும் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் நெருங்கிய உறவை கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கழக அரசு ஆட்சி அமைந்த உடனே குடியுரிமை திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று சட்டப்பேரவையில் முதன் முதல்ல தீர்மானம் நிறைவேற்றியவர்தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள். அதே போல முத்தலாக் சட்டம், என்ஆர்சி, இப்படி வருடா வருடம் ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தி சிறுபான்மை மக்களை நெருக்கடிக்கு ஆளாக்கின்ற ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்பதை என்னை விட நீங்கள் அதிகம் தெரிந்தவர். குறிப்பா இப்பொழுது ஒரு புதிய பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு, உங்களுக்கே தெரியும். அதுதான் இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை நடைமுறைத்து அவங்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திருத்தம் அமலுக்கு வந்தால் நம்முடைய அந்த வாரிய சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்திடம் இருந்து அவக அபகரிக்கப்படுகின்ற அந்த அபாய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, வக்ஃபு வாரியங்களுக்கு ஒன்றிய அரசு சொல்கின்ற ஆட்களை தான் நியமனம் செய்யணும்னு இந்த சட்ட மசோதா சொல்கின்றது. முஸ்லிம் அல்லாத நபர்களையும் கூட அந்த வாரிய உறுப்பினர்களாக நியமிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்ற அபாயம் ஏற்படுகின்றது. அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த சட்டத்தை ஆரம்ப கட்டத்திலிருந்து கடுமையாக தொடர்ந்து எதிர்த்து கொண்டு வருகின்றார். இஸ்லாமிய மக்களுடைய உரிமைக்காக மட்டுமல்ல, உங்களுடைய கல்வி, சமூகம், பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் முதன்முறையாக ஆட்சிக்கு வந்த பொழுது மிலாது நபிக்கு விடுமுறை தந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல உருது பேசுகின்ற முஸ்லிம் மக்களை பிற்படுத்த மக்கள் பட்டியலில் சேர்த்தது, வக்ஃபு வாரிய சொத்துக்களை பராமரிக்க முதன் முதல்ல மானியம் தந்தது, தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அதே போல உருது அகாடமியை தொடங்கியது, கண்ணியமிகு காயிதே மில்லத் நினைவாக மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கியது, காயிதே மில்லத் மகளிர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை கொடுத்தது. ஏன் என கலைஞர் காலத்துல அவர் தனது ஆட்சி காலத்துல இஸ்லாமிய மக்களுக்கு செய்த சாதனைகளை இங்கே நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் எண்ணற்ற திட்டங்களை இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு வகையிலான இஸ்லாமிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள், கட்டடங்கள் அதெல்லாம் புனரமைப்பு செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக நாகூர் சந்தனக்கூடு விழாவிற்கு நாற்பத்தைந்து கிலோ சந்தன கட்டைகள் வழங்கியது நம்முடைய அரசு. அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு சார்பாக நாகூர் தர்காவை புனரமைக்க இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகளும் இப்பொழுது நடைபெற்று வருகின்றது.
அதேபோல சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவி உதவித்தொகையை ஒன்றிய அரசு நிறுத்திவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுல நம்முடைய பாஜக அரசு நிறுத்திவிட்டது. ஆனால் ரூபாய் பன்னிரண்டு கோடி மதிப்பிலான அந்த கல்வி உதவி உதவித்தொகையை நம்முடைய சிறுபான்மை மாணவர்களுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து வருட வருடம் கொடுத்து அந்த பணியை செய்து கொண்டு வருகின்றது. அதே போல ரம்ஜானுக்காக பள்ளிவாசல்களுக்கு சென்ற ஆண்டு ஏழாயிரத்தி நாற்பது டன் அரிசி வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ரூபாய் பதினெட்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் டன் அரிசி வழங்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதே போல ஹஜ் புனித யாத்திரை செல்கின்ற இஸ்லாமியருடைய வசதிக்காக சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூர்ல அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஹஜ் இல்லம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. அதே போல இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு தலங்களை புனரமைக்க ரூபாய் பத்து கோடி அளவுக்கு மானியம் வழங்கப்படும் என்ற நல்ல செய்தியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நம்முடைய திராவிட மாடல் அரசாக இருக்கட்டும், என்றென்றும் உங்களுக்கு துணை நிற்கிறோம் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல நீங்களும் என்றென்றும் கழகத்திற்கு என்றென்றும் துணை நிற்பீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அத்தனை பேருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.